அதே திருச்சி சமயபுரம் எல்லை என்ன வேணும்னு கேட்டுக்காங்கப்பா.
அன்னைக்கு கோயிலில்
karuppasami, உங்களுடைய வீட்டை போய் நான் ஆராய்ந்து பார்த்தேன். 3 ஆண்டு காலங்களாக நீங்கள் கடனால் வேதனைப்பட்டு வாடுறீங்க. அதனால ஒரு பத்திரம் கூட உங்களுக்கு உதவியாக இல்லை. இப்போ உயிர்கண்டம் எதுவும் ஏற்பட்டுருமோங்கிற ஒரு பயம் உங்க உள்ளத்துல இருக்கு. இதுல அறுவை சிகிச்சை செய்யாம karuppasami குணமாக்கி தந்தா நல்லா இருக்கும்னு உங்க சந்தேகம். உண்மையா இல்லையா? கால் விட்டுவாங்க,
ஒரு 7 மணிக்கு மேலே உங்களுக்கு ஃப்ரீயானவொன்னு உங்களுக்கு ஃபோன் அடிப்பேன்.
குடிக்கலாம். சார், நுரையீரலில் ஈரத்தன்மையும் அதனுடைய பாதிப்பு இருக்கிறதுனால மூச்சு சம்பந்தமான பிணிகள் பிரச்சனைக்குரியதா இருக்கு. அதுல ஆபத்து வராம காப்பாத்தி வட்டியாக்கி தரேன். இதை தேய்ச்சி குளிச்சுக்கோ, வீட்டுல வச்சு காப்பா, செல்வங்கள் கிடைக்கும், கடனை தீர்த்து தரேன். அந்த வீட்டுக்குள்ள எதிர்மறையான ஆற்றல் இருக்கு, அதை தீர்த்து தரேன். அதுக்கு தான் அந்த கனி கொடுத்துருக்கேன். நீங்க வேற எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நல்லா இருங்க. அடுத்து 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 அதை பத்தி பேசுறேன். karuppasami, ஆமா ஆமா, அதே திருச்சி மாநகரம் திருக்கோவில் பணி செய்பவன் யாரப்பா? என்ன கோயில்? கால் வா. என்னப்பா வேணும் உனக்கு?
ஐயா இப்படி உட்காந்து என்ன செய்யணும்? போங்க, வந்து கூப்பிட்டாச்சுன்னா அடுத்து அந்த ஆளு வேற ஆளு, அவங்க முடிஞ்சுச்சுன்னா உங்களுக்கு திரும்ப கூப்பிட்டா நீங்க வாங்க, வழியில் நிற்காதீங்க.
கட்டின
அங்கிட்டு போயிருங்க, அடுத்து கூப்பிட்டா வாங்க, அங்கிட்டு போயிருங்க.
அவங்க அவங்க மனைவிய
ஒரே
கால் வா.
கூப்பிடும்போது வாங்க.
இடது கைக்கு அள்ளி போடுன்னு சொல்லுது, ஏன்னு கேட்போம்.
எல்லாம் கூப்பிட்டு அப்படியே எந்திரிச்சோம்னா அங்கே போக முடியாது, வர முடியாது. அங்கே போயிருங்க, அங்கிட்டு போயிருங்க, வழி நிற்க அங்கே போங்க, உட்காருங்க.
மனைவி வேணுமாடா உனக்கு? கண்டிப்பா வேணுமா? அவாதான் வேணுமா? முட்டா பேர நம்பிக்கையோட இருக்கியடா, அவ உன் மேல அந்த நம்பிக்கையில இல்லையடா. என்ன பண்றது? மை மந்திரத்தை வச்சு இழுத்து கொண்டு வந்துருவோமா? உண்மையா வரணும். நீ முருகனுக்கு சேவை செய்த, நீ இருதார யோகம் உடையவன் தெரியுமாடா உனக்கு? தெரியாது.
வழி நிற்க,
அவளை மீண்டும் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். காரணம்
வழி விட்டுருங்க, வழி விடுங்க.
ஒரு சான்ஸ் கொடுக்கிற மகனே வருவா. இப்படி இதை வந்துடும் இந்தா கொண்டு வந்து சேர்க்கிறேன்டா. நல்லா இருக்கு. அடுத்த காரணம் வேண்டாம். வா
உட்காருங்க.
பக்கத்துல வாமா. கருப்பசாமி திருச்சி மாநகரம் என் பூவும் பொட்டும் நினைக்கணும்னு கேட்டு வந்தது யாரு? காலம் வரலாம். தங்கச்சி அவனுக்கு அப்படியா? நீ அக்காடா? இவ அக்காடா? அவ அக்கா? இவளுக்கு நீ அக்கா. வந்து உட்காரலாம். உன்னுடைய கணவனுக்கு உயிர் கண்ட வராம காப்பாத்தி தந்தா போதுங்களா? ஏமா கண்ணீர் விடுத? வேற என்ன வேணும்? இன்னும் ஒரு முறை காரணம் விட்டுவாங்க செல்ல மக்களே. கருப்பசாமிக்கு பிளட் கேன்சர் உள்ளவங்களையே கருப்பசாமி காப்பாத்தி கொண்டு வந்துட்டாரு. புரியுதா? போன வாரம் பாத்தீங்களா, ஒரு மனிதன் இங்க பேட்டி என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, 18 நாள்ல உன் தம்பி உயிரோட வந்துருவாண்டான்னு சாமி சொல்லி விடுச்சு, வந்துட்டான்னு சொல்லி நான் பேட்டி கொடுத்தான் போன வாரத்துல. அத மாதிரி உன் மாங்கல்யத்துக்கு ஆபத்து இல்லாம வாழ வச்சு தந்தா போதுங்களா? காப்பாத்தி தர வெற்றி உண்டு. இன்னொரு கேள்வி கேட்டுக்கான்.
அவங்க ரொம்ப பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க. பிள்ளைங்க ரெண்டுமே வலை விரிச்சுட்டாங்க 3 பிள்ளைங்க.
வீட்டுக்காரரும் உன வழிவகுத்து தாரேன். பிள்ளைய பத்தி அடுத்து பேசும்பொழுது தெளிவு பண்ணி தாரேன்.
இப்போ ஆஸ்பத்திரியில தான் இருக்காங்க. நல்லபடியாக வந்து
மீட்டி நல்லபடியா வந்துட்டான் போ. கருப்பசாமி ஆமா ஆமா, திருச்செந்தூர் சிவனடியார்களை அழைக்கிறேன்.
அமைதியா உட்காருங்க, பேசுறது
அங்கமுள்ள கோபுரமே அல்லலை தீர்த்து வைக்கும், அங்கு வரும் பக்தருக்கு அருளை பெருக்கி வைக்கும். பந்தமென்ன பாதமென்ன கந்தன் துணை இருக்கும், கடலடி பணிந்தவர்க்கு என்னாலும் வாழ்விருக்கும். உண்மையா இல்லையா?
அண்ணா உட்காருங்க,
இவன் என்ன ரொம்ப வச்சிருக்காங்க.
அண்ணா கண்ணாடி விடணே, கீழே உட்காருங்கண்ணே.
உண்மையா இல்லையாடா?
அண்ணே கீழே உட்காருங்க, அங்கிட்டு போங்க.
நமக்கு என்ன சொல்லுவாருங்கிறத பார்க்கணுமாப்பா, கொஞ்சம் விவரமா தெரிஞ்சுக்கணுமே.
இங்க உட்காருங்க, இங்க உட்காருங்க ஐயா.
இது எப்படி அவருக்கு தெரியுது அப்படின்னு நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணலாம் என்ன பத்தி. உண்மையா இல்லையாடா? கெட்டிக்கார பெயர், தங்கமான பெயர். நீ என்ன படிக்கிற?
நான் கூப்பிட்டு பேசுறேன் அவங்க.
அடுத்து என்ன செய்யலாம்?
நீங்க அடுத்து கூப்பிட்டுனா வாங்க. நீங்க நீங்க உட்கார்ந்த இடத்துல உட்காருங்க ஐயா.
இதோட உயர்ந்த குரூப்லாம் கிடைக்கலையா? சரி, அந்த எடுத்து படி, அருமையா இருக்கணும். இப்போ உங்க பிள்ளைகளுக்கு நான் என்ன வரம் தரணும்ப்பா?
கூப்பிட்டதுக்கு அப்புறம் வாங்க.
அருமையாக்கிடுவோம். என்ன
எல்லா ஊரும் கூப்பிடும்போது நீங்க வாங்க.
உண்மையான வார்த்தை. உன்னுடைய வீட்டுக்குள்ள சிவஞான ஒலிகள் பேசும். திருவாசகத்தை பற்றிய ஆராய்ச்சி உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் மண்டையில ஓடிக்கொண்டே இருக்கும். என்ன ஒருதான் இல்லையா? அதுல பிடித்த பத்து பிடித்த பத்து குலைத்த பத்து என்று 10 10 என்று 10 தலைப்பிலே மாணிக்க வாசகர் இருக்கிறார். உண்மையா இல்லையா? அதுல ஒரு பத்தை பத்தி சொல்லு பாப்போம். என்ன அர்த்தம் அது சொல்லு பாப்போம். எண்ணிலேவா எண்ணிலேவா? புரியுதா அதுக்கு என்னன்னு? என்னிலே என் திருநாமம் விளைவித்து, அதுக்கு என்ன அர்த்தம்? நமச்சிவாய என்பது நமக்குள்ளதான் இருக்குன்னு அர்த்தம். பிடித்த பத்துன்னு 10 இருக்கு தெரியுமா? அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே. படிச்சிருக்கியா? கடைசியில இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், இனி எங்கிருந்து அருள்வது இனியே என்று பாடுவார். இப்படி பிடித்த 10 என்று 10 10 என்று 10 தலைப்புகளில் பாடிய மாணிக்க வாசகருடைய திருவாசக ஒலிகள் உங்கள் மனையில் ஒலிக்கிறது. இவன் ஒருவன் அரசு உத்தியோகத்துக்கு செல்வான். அது தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஒரு தலைமை அதிகாரியாக நியமிக்கப்படுவான். தலைமைச் செயலகம் இவனுக்கு உதவி செய்யும். இவனுக்கு கீழ் பல பேர்கள் தொண்டர்களாக இருப்பார்கள். இவன் வெளிநாடு சம்பந்தமான கல்வியை கற்று வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருப்பான். என்னப்பா, இவன் வருவாய்த்துறையில் ஒரு அரசாட்சி புரிகின்ற அதிகாரியாக இருப்பான். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறி 3 வீடுகள் கட்டி உண்மையாக முன்னேறி வாழ்வீர்கள். இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? எப்படிப்பா இன்று இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்க என் துணை என்னால உண்டு. ஏன்னா நீங்க எல்லாமே பாசிட்டிவாவே திங்க் பண்ணி வச்சிருப்பீங்க, நெகட்டிவே உங்களுக்கு வராது உள்ளத்துல. உண்மையா இல்லையா? அதனால கடந்து போன நஷ்டங்களை மீட்டிடுவோம். தொடர்ந்து வருகின்ற செல்வங்களை கொடுத்து உங்களை வாழ வச்சிருவோம். வெற்றிமாறனுடன் உத்தரவு. நல்லா இருக்கும், தைரியமா இருக்கும். கடன்கள் இருந்து மீட்டி ஆனந்தமாக்கிட்டா போதுங்களா? வாப்பா, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. ஆனந்தமாக இருப்பாயப்பா. எல்லா நலமும் பெற்று செல்வாக்கா இருப்பாய். பணத்தை தந்திருக்க, கடனை தீர்த்துக்காங்க, நிம்மதியா இருங்க. சரி, கருப்பசாமி அதே திருச்செந்தூர். பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? மகனா? கால் நிறைய கலத்துக்கப்பா. என்னப்பா வேணும் உங்களுக்கு? குதிரை போய்கிட்டு இருக்கு, கண்ணை மூடுறா பாப்போம். கால் வந்துட்டு வரலாம் வரலாம். மாளிகையை தடையில்லாம கட்டி வெற்றியாக்கி தரேன். அதே மாதிரி ஹியூமன் ரைட்ஸ், மனித இயல் சம்பந்தமான பணியில உனக்கு வேலையை வாங்கி தரேன். அதுக்கு வேண்டிய வழிகள் கிடைச்சாச்சு, நிம்மதியா இருக்கலாம். இந்த மகனே செல்வாக்காங்க. இன்னொரு இடம் சம்பந்தமா ஒரு சின்ன மன வருத்தம் இருக்கு, அதையும் தீர்த்து ஜெயிச்சு நல்லா இருக்கும். இப்ப முடியாது, 3 மாதத்துக்கு பிறகு கட்டிப்போம். அதே திருச்செந்தூர் எல்லை, திருச்செந்தூர் வங்கியில் இருக்கும் கடனை தீர்த்து தானே கேட்டு வந்தது யாருப்பா? காரணம் சொல்லலாம். உங்க கடனை தீர்க்கிறதுக்கு வழியும் வகுத்துட்டேன். இன்னொரு இடத்தை வித்து தரதுக்கு என் துணையும் கிடைச்சாச்சு. இந்த துன்பத்திலிருந்து மீட்டி தந்தா போதுங்களா? செட் பண்ணி தரேன். இருந்து என்ன பார்த்து போலாம். கல்யாணத்தை ஐப்பசில நிர்ணயம் பண்ணி ஜெயிச்சிருவோம். நல்லா இருக்கும். புள்ளிருக்கும் வேலூர் எங்க இருக்குப்பா? புள்ளிருக்கும் வேலூர்
புள்ளிருக்கும் வேலூர்.
வேலூர்மா? நான் அங்கிருந்து நேர மாயாபுரம் போய் வைத்தீஸ்வரன் கோயில் ரூட்ல போனேன். அதனால தான் மாயாபுரம்னு கூப்பிடுறதுக்கு புள்ளிருக்கும் வேலூர்னு கூப்பிடுறேன். யாருப்பா மாயாபுரம்?
இது என்ன ராகம்பா? நகுமு கீர்த்தனையா?
நகுமோ
நகுமோ.
ஆபேட்.
என்ன நீங்க வந்து கீர்த்தனைகள் எல்லாம் பாடுது எதுவும் தெரியுமா உங்களுக்கு? எதுவும் தெரியலையா? பிள்ளைக்கு என்ன செய்யணும்? கல்யாணம் வரணும். கல்யாணத்துக்கு முதல்ல என்ன கீர்த்தனைடா வாசிப்பாங்க? நகுமு கீர்த்தனை வாசிக்கலாம்ல, அதான் நான் வாசிச்சு காட்டினேன். காரணம் கடந்த 2 ஆண்டு காலங்களாக உன் பிள்ளை ஒண்ணு அட்மினிஸ்ட்ரேஷன் செய்தே தவிர அதை நீ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செய்ய முடியவில்லை. உண்மையா? அதனால அவ வாழ்க்கை கூட நம்ம சொல்ற கட்டுக்கோப்புகள் அமையுமா, அமைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு உள் சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? அந்த மனநிலைகளில் எதுவும் குழப்பம் இருந்தால் அதை நீக்கி என் பக்கத்துல சரியாக்கி வெற்றியாக்கி தரணும், அவ வாழ்க்கையை அமைச்சிடணும். ஏன்னா என் வீட்டுல ஆம்பளை நிர்வாகம் குறைவுதான். கால். நான் சொல்லி நீ விருத்தி சொல்லிட்டு நான் மறைச்சு சொல்லிட்டேன், வேற ஒண்ணும் கிடையாது. அத உன்னுடைய மனநிலைகளுக்கு பக்குவமான நிலையில வாழ வச்சிருந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்? அதுக்கு தெளிவு பண்ணி நான் கொடுத்துடணும், அவ்வளவுதான். காலம் உடைச்சு சொன்னா உள்ள வருத்தப்படும், மறைச்சு சொன்னா புரியாது. நான் சொல்ல சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு தெரிஞ்சதோட இருக்கட்டும், அவன் உள்ளத்தை சீர்திருத்தி என்னை வாழ வச்சு தந்தாலே போதும் என்பதுதான் உன்னுடைய சிந்தனை. அதனால அவன் பக்கத்துல இருக்கக்கூடிய குறைகளையும் நீக்கித்தாரேன், உன் பக்கத்துல இருக்கக்கூடிய மயக்கத்தையும் தீர்த்து தாரேன். வெற்றியாக்கி குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து மங்களத்தை உருவாக்கினா போதுங்களா? காலம் வந்துவான். நல்ல நேரம் எந்திரிச்சு விழுந்துட்டு வான்.
கேமரா மறைக்கிறோம்.
கூப்பிடுவான், இந்தா கூப்பிட்டு ஒண்ணு சேர்த்து வைக்கிறேன், மகா வாழ்க்கையும் நல்லாக்கி தாரேன், சந்தோஷமா வெற்றியாக்கி தாரேன், குழப்பம் இல்லாம ஆக்குறேன். நல்லா அடுத்து வரும்போது அதை பத்தி பேசுவோம். நல்லா இருக்கும் மகளே, தொடர்ந்து. அதே மாயாபுரத்து எல்லை கேட்டவரும் தர வேண்டும். கால் வந்து வரலாம்.
என்னப்பா செய்யணும் உனக்கு?
எங்கள் பிள்ளையாலே எங்களுக்கு மன உளைச்சலாக இருக்குது. எந்த பொண்ணாலே மன உளைச்சலாக இருக்குது. இருக்கிற வீடை காலி பண்ணிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். மனசு ரொம்ப நொந்து போய் கிடக்கோம். மனைவிக்கு உடம்பு முடியாமல் இருக்கு. இருக்கிற வீட்டில் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோன்ட்டு வெளியே இன்னொரு வீட்டுக்கு வந்துட்டோம் நாங்கள்.
அங்கேயும் பிரச்சனை செய்யணும்டா.
இல்லை
கால் வந்துட்டு வா, என்னன்னு கேட்கிறேன். என்ன உனக்கு அப்படியா? உடச்சு சொல்ல வேண்டாம். சரி சரி, ஓகே.
இதெல்லாம் உடச்சு
பிள்ளைகள் ரெண்டு பேரும் நம்ம சொல்ல மீறித்தான் நடப்பாங்கப்பா. அவங்க ரெண்டு பேரால நீ நிம்மதி அடையக்கூடிய விதி உனக்கு குறைவு.
ஆ
அவங்களுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் அமையும். நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆ
உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலையில் தான் அது இருக்கும்.
ஆ
ஆனா அவங்களுடைய சுய வாழ்வை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள்.
சரி.
வளர்த்து விட்டு வாழ்வை கூட்டி தந்ததோடு நிப்பாட்டியாச்சு. இனி அவங்களை பத்தி குறையில்லை. நீ நினைக்கிற மாதிரி மாந்திரிகத்தால ஏதோ குறை நடந்து நம்ம மனைவியுடைய ஆரோக்கியத்துக்கு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு என்பது ஒரு கற்பனை.
ஆ ஆ
ஆனா அப்படி நடந்தது உண்மைதான், நடந்தது உண்மைதான்.
ஆ சரி. உண்மை.
அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
சரி.
அதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்துடுறேன்.
ஆ சரிங்க.
மனிதனுக்கு செஞ்சது மண்ணுல ஒட்டாது, மண்ணுக்கு செஞ்சது மனிதனை ஒட்டும்.
சரிங்க. சரி.
இப்ப நீ புரிஞ்சிருப்ப, மனிதனுக்கு தான் செஞ்சாங்க, மண்ணுக்கு செய்யல.
ஆ சரி. ஆ சரி.
அதனால நீ எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த சோதனை இருக்கத்தான் செய்யும்.
சரி.
அதை நீக்கி வெளியாக்கி தந்தா போதும்னா சந்தோஷமா காரணம் வரலாம்.
ஆ போதுங்க ஐயா. பொண்ணுங்க என் பேச்சு இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுறீங்க.
பொறுமையா இருந்து ஜெயிப்போம்பா. தனியை என்ன பார்க்கும்போது உனக்கு விடை கிடைக்கும். அடுத்த வேலைக்கிழமை வந்து சாயங்காலம் என்ன பாரு, ஜெயிக்கிறடா.
வாங்க.
பாவநாசம்
சரி.
செவிட்டுல ஒரு அடி அடிக்கணும் இந்த பேர.
அங்கே உடனே கிளம்புனா கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணி
என்ன சிரிக்கீங்க
ஐயா இருக்கட்டும்.
ஆ சரி, வந்து உட்காரு, வந்து உட்காரு.
அண்ணா கேமரா கட்டுறாங்க, அப்புறமா எடுத்துக்கலாமா?
ஆ கொஞ்ச நேரம் கழிச்சு.
தம்பி? ஒரு பத்தி குடல் எடுடா. இது உருண்டையா இருக்குன்னு நினைச்சுக்கா. எப்படி இருக்குன்னு பக்கத்துல வா. உருண்டையா இருக்கு.
இப்போதான்
அப்பா இவ்வளவு மருந்து எடுத்துட்டேன்டா. உன் வயத்துக்குள்ள மருந்து கிடக்கா, அல்லது மாந்திரிகத்தை செஞ்சு மயக்கி உன்னை திசை மாத்தி விட்டுருக்காங்களா? இந்த ரெண்டுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
சொல்லி
ஐயா karuppasami, நீ இருந்து வாக்கு சொல்ற மாதிரி எனக்கு ஒரு சக்தி உண்டு. புரியுதா? அதுல ஒரு மயக்கமும் குழப்பமும் நடந்திருக்கு. அதுக்கு தீர்ப்பு வேணும்னு கேட்டு வந்திருக்கியான். உண்மையாலேயாடா? கால் வந்துவா.
இவர் தான் உட்காந்துருக்காரு. சொல்லி சொல்லுவாங்க.
இல்லம்மா, மருந்து போட்டு ஏமாத்திருக்காங்கம்மா. செவுட்டுல ஒரு அடி அடிச்சா சரியா போயிடும்.
கண்டிப்பாக.
அது ஏன் தெரியுமா? தெரியாது. வலது காதா இடது காதா? வலது காதா இடது காதா? வலது காது பக்கத்துல உனக்கு பிரச்சனை இருக்கு. அது அந்த தெய்வத்தின் ஒலி ஓசை சப்தம் இதுக்கு முன்னால கிடைச்சது, இப்ப நின்று போச்சு. உண்மையா?
இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை.
அந்த சப்தத்தை பற்றிய ஒரு செய்தி உனக்கு இருக்கு. ஒரு அடி கொடுத்தாச்சுன்னா சரியா போயிரும்னு மேல இருந்து உத்தரவு. அந்த சத்தம் கேட்டா போதும்ல? காது சத்தம் கேட்கணும். எல்லா பேரும் தந்திரமா வாழணும்னு நினைக்கிறான். தவம் இருக்காம விலைக்கு வாங்கிட்டு போயிடலாம்னு நினைக்கிறான். என்ன செய்தான்? தவம் இருக்காம ஒரு சக்தியை விலைக்கு வாங்கிடலாம்னு நினைக்கிறான். நீ அதுக்காக தியானம்லாம் பண்ணினிய,
இன்ன வரைக்கும் பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டு தான் ஐயா இருக்கேன்.
அதுல என்ன விடை கிடைச்சது?
காட்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
மாயை காட்சி கிடைத்தது. ஏதாவது உண்மையா இருந்துச்சா?
அது தெரியாம தான் வந்திருக்கு.
பாத்தியா, தவமிருந்து பெற வேண்டிய ஒரு சக்தியை, ஒரு அசரீரி ஒலியை சாமிட்டிலிருந்து வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்துல உள்ள அந்த விடை கிடைக்கல மகாராஜா.
எப்படி செய்யணும்னு தெரியலையே.
14 முறைகள் படையெடுத்தான் கஜினி முகமது. 14 ஆண்டுகள் மனோதவம் இருந்து பெற்றேன் இந்த சக்தியை. எத்தனை வருஷம் அது புருஷன் அடைஞ்சிருப்போம்?
16.
14 வருஷம்.
குருவை கொடுங்கன்னு தான் நான் காட்சியை கேட்டேன்.
அந்த குருவை கொடுப்பதற்கு 14 வாரங்கள் என்னை தொடர்ந்து வெற்றியாகி தரேன். எதையும் உடனடியா பெற முடியாது மகனே, செம்மையாக வேண்டும். இந்தா ஜெயிச்சு தாரேன். நல்லா இருக்கு. கருப்பசாமி ஆமா அப்படியா? ராணிப்பேட்டை உட்கார்ந்து கேட்டுக்கணாப்பா. கேட்கிற வரத்துக்கு விளக்கம் சொல்லி விடுன்னு சொல்லிதான் உத்தரவாயிருக்கு. என்ன வேணும்? உடம்பு வேற. இது நியாயமான ஒரு கேள்வி. நடிப்பு துறையில உனக்கு ஒரு சான்ஸ் வாங்கி தரணும். உனக்கு என்ன நடிப்பு வரணும்டா? சினிமா கூட போயிடணும். காலை வந்துட்டு வா, ஒரு புடி பிடிப்போம், கிடைக்குமான்னு கேட்போம். நியாயமான ஒரு கேள்விதான். என்னம்மா வரலாம். 2024 பொது வருடம் பிப்ரவரி மாதம் பிறந்த உடனே என் தலைமையில ஒரு படம் எடுப்பேன். அப்பொழுது உன்னை ஒரு நல்ல கேரக்டரா போட்டு நடிக்க வச்சு உன்னை அறிமுகமாக்கி விட்டுறேன். இந்தா நல்லா இருக்கு.
என்ன தனிய பார்த்து பேசணும். அப்படி பேசுறதுக்கு அடுத்த வாரம் வந்து பார்க்கணும். உடல்நிலையை சரியாக்கி வெற்றியாக்கி தரேன். உனக்கு சைக்காலஜியான ஒரு மனோபயம் சம்பந்தமான விஷயம் இருக்கு. சில காட்சிகள் வித்தியாசமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. உன் உடம்பு பத்தி வேறுபாடான சிந்தனையும் உனக்கு இருக்கு. அதனால வாழ்க்கையை மாத்திக்கிடுவோமாங்கிற எண்ணம் உன் உள்ளத்துல மாத்தி தரேன். நல்லா அதுக்கு அடுத்த வழியில பண்ணித்தரேன். செம்மையா இருங்க செல்வங்களே. நல்லா கருப்பசாமி தூத்துக்குடி எல்லை, தூத்துக்குடி தூத்துக்குடி உடல்நிலை சம்பந்தமாக மன வருத்தப்பட்டது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
எல்லாம் உட்காருங்க.
பக்கத்துல வா.
வாங்க.
சுமார் 2 ஆண்டு காலங்களாக கை காலெல்லாம் கட்டி போட்டது மாதிரி வேதனையும் தேவையில்லாத கனவு காட்சிகளும் நடந்து வேதனையா இருக்கு. வேற எதுவும் மாறுபாடு நடந்திருக்குமோங்கிற குழப்பம் உள்ளத்துல இருக்கு. உண்மையா? மாறுபாடு நடந்தது உண்மை. அதை சரியாக்கி வெற்றியாக்கி தந்துட்டா போதுங்களா? காலன்ட்டுவா.
ஐயா, எல்லாம் அங்கிட்டு போங்க ஐயா, குறுக்க நிக்காதீங்க.
பக்கத்துல வந்து சொல்லு.
ஐயா வழி விட்டு ஓரமா நின்னுங்க, உட்காருங்க அங்கிட்டு போய்.
இந்த வெற்றியாக்கி தானே இருக்க முடிக்காரிக்கு வேண்டுதலை போட்டு கேவலா இந்த நிறைவேற்றிக்கா ஜெயிச்சு தாரேன். அப்படி அந்த இடத்தை என்ன செய்யணும்? வித்து தந்துருவா கொண்டு வந்து சேரு பார்த்தாரு. அதே தூத்துக்குடி எல்லை தொழில் சம்பந்தமா மன கடன் பெற்றவன் யார்? வாப்பா டிராக்டர் ஓட்டல் வேலையில இருந்து வேதனைப்பட்டவனை கூப்பிடுறேன். நீ வேலை பார்க்க ஓட்டல் நடத்துறியா வேலை பார்க்கறியா?
என்ன மேஜிக் ஷோவா?
நடத்துறியா? நீ நடத்துறியா வேலை பார்க்கறியா? புரோட்டா அடிக்கியா? நீ என்ன செய்த? புரோட்டா அடிக்கியா நடத்துறியா? நடத்துறது யாரு, வேலை பார்க்கறவன் யாரு? இதுல நடத்துறது நீ, வேலை பார்க்கறது நடத்துறவனுக்கு முதல் உத்தரவு, வேலை பார்க்கணும் அடுத்த உத்தரவு.
வாங்க வாங்க, காலில் விழுந்து உட்காருங்க.
பொட்ட புள்ள எல்லாருக்கும் உன்னை கேட்டா பூங்கரிக்கும். வாடா தம்பி வா. இப்ப நடத்துற ஹோட்டல் கொஞ்சம் கடன் பட்டு வட்டிக்கு ஓடிக்கிட்டு இருக்கா சரிதானா? அதனால தொடர்ந்து நடத்துறது வெற்றியா ஜெயிச்சிடலாமா அல்லது இடமாற்றம் தேவைப்படுமாங்கிற உள்குழப்பம் உள்ளத்துல இருக்குடா இருக்கா? அது மட்டும் இல்லாம ஒரு பொம்பளையால இடைஞ்சல் காத்து இருக்குடா மகனே. அதனால அவன் வேணுமா வேண்டாமாடா? இவ்வளவு நாள் ஓட்டுறதுக்கு என்னடா செய்யலாம்? காலன் படம் கேள்வி பேர வரலாம். அன்றைக்கு வாங்க. இப்போ அவரால் இடைஞ்சல் இருக்கிறனால கொஞ்சம் அதை விலைக்கு வச்சுக்கலாமா? பிரச்சனை இல்லையே. சரி, காப்பாத்தி தரேன். இப்போ பணம் கொடுத்து வைக்க போறியா, சும்மா வைக்க போறியா? இந்த அப்படி தொழிலை நடத்தி தரேன், வெற்றியாக்கி தரேன். அடுத்து யார்ட்டையும் மாட்டிக்கிறாங்களா? சந்தோஷம். கருப்பசாமி அதே தூத்துக்குடி மரக்கடை. கருப்பசாமி அப்படியா கேட்டு பாக்குறேன். தூத்துக்குடியில தொடமாடசாமி யாரு கும்பிடுறா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. அங்க இருந்து ஸ்ரீராம தூதன் வருகிறார். ஸ்ரீராம தூதர் யாருடா? ஆஞ்சநேயர் வர்றார். ஏன் அவருக்கு உனக்கு ஏதோ அன்பான பக்தி இருக்கா? இருக்கு. அதனால இப்போ உன்னுடைய பிள்ளைங்களை பத்திய மன வருத்தமும் குழப்பமும் உள்ளத்துல இருக்கு. அவங்கள தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்? வெற்றியாக்கிட்டேன், சந்தோஷமா இருடா. தெளிந்த உள்ளம் படைத்தவன் இந்தா ஜெயிச்சுக்கா. அதே தூத்துக்குடி எல்லை இரும்பு எஃகு தொழில் பண்ணக்கூடியவன், இரும்பு எஃகு தொழில் பண்ணக்கூடியவன். பாப்பா, உனக்கு இன்னும் 19 நாள் கால அவகாசம் இருக்கு. அதுக்கு பிறகு என்ன வந்து பாருடா. வெற்றி
கொஞ்சம் வழி விடுங்க, ஆட்கள் வராங்க. ஓரமா நில்லுங்க, ஒரு சைடு நில்லுங்க, ஒரு ஆள் நடக்க வழி விடுங்க.
பக்கத்துல திசையன் விட இல்லை யார் பார்க்கா? திசையன் விட இல்லை. கடை வச்சிருக்கிறது யாரு இதுல? கருப்பசாமி விவசாயத்தை பத்தி வருத்தப்பட்டவர் யாரப்பா? உன் எல்லைக்குள்ள போய் பார்த்தேன், பக்கத்துல வா. தள்ளி இருந்தா என்ன அர்த்தம்? அந்த எல்லையில சுடமாரசாமி அலங்காரமா இருக்காரோ? இருக்காரா? அதை நீங்க எல்லாம் கும்பிடுறதுக்கு கடமைப்பட்டவங்க. ஆனா எரிச்சப்பட்டு சரியா கும்பிட மாட்டேங்கியா நீ? எரிச்சப்பட்டு கும்பிடப்பட்டுக்கிட்டு இருக்க. ஆனா இப்போ உன் குடும்பத்துல 3 ஆண்டு காலங்கள் கடன்களும் மனவேதனையும் இருக்கு. இருக்கா இல்லையா? இப்போ புதுமையாக ஒரு மனையை கட்டணும்னு எடுக்கப்பட்டு அதை முடிக்க முடியாத துன்பம் வீட்டுல இருக்கு. அதே மாதிரி ஒரு மொட்டை ஒண்ணு ஒரு கோயிலுக்கு போட வேண்டியிருக்கு. என்னடா இருக்கும் குடிக்காரிக்கு போடணும். காலம் வாப்பா, வீட்டை வெற்றிகரமா நடத்தி கடனை தீர்த்தா போதுங்களா? என்ன கோயிலு? அது உங்களுடைய முன்னோர்கள். இந்த அப்படி வீட்டை வெற்றியாக்கி தரேன், நல்லா ஆக்கி தரேன். இந்தாடா வா.